எங்க அப்பா வந்துட்டு ஏமாத்தி எங்க அண்ணா கூட்டிட்டு வந்துட்டு பேங்க்ல உட்கார வச்சுட்டு போலியா ஆவணம் தயார் பண்ணி எங்க அப்பா போல கையெழுத்து எங்க அண்ணா எங்க அண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போலியா ரெடி பண்ணிட்டாங்க.
எதுக்காக உட்காந்துங்க?
போலியா ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு இங்க வந்து சார் பதிவாளர் எங்க அப்பாவுக்கு வந்து 9ஆம் தேதி வந்து கூட்டிட்டு எங்க அண்ணா வந்து கூட்டிட்டு வந்து இந்தியன் பேங்க்ல வந்துட்டு 3 ஹவர்ஸ் உட்கார வச்சாங்க. உட்கார்ந்த பிறகு வந்துட்டு இது போல லோனுக்காக கூப்பிட்டு வந்தாங்க. பொறுமையா சொல்லலாங்க சார்.
சொல்லுங்க.
லோனுக்காக கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து போலியா ஆவணங்க வந்து ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. எடுத்து வச்சோ போலியான அந்த இது. அப்பா நீ போட்டோ எடுத்து வை.
போலி பண்ணைக்குன்னு சொல்லி தான் இந்த போட்டோவே எடுத்திருக்காங்க சார்.
போலி பண்ணைக்குன்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிருக்காங்க.
பாருங்க,
அந்த இதை எடு, நேத்தோட இது
கிழமை இது ஞாயிற்றுக்கிழமை மேலே வந்தாங்க.
சவுண்டா பேசு.
யார் பேங்க் மேனேஜர்னு சொல்லி 4 பேர் கூப்பிட்டுன்னு வந்தாங்க. கூப்பிட்டுன்னு வந்துட்டு என்னை வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. நாளைக்கு 10 மணிக்கு ரிஜிஸ்டர் இது பேங்க்கு வந்துடு, கையெழுத்து போடணும் அப்படின்ட்டு அழைச்சின்னு வந்தாங்க. அழைச்சின்னு வந்துட்டு நான் வெங்களாவத்தை வரும்போது ஃபோன் பண்ணேன். குட்டி எங்கடா இறங்கத்தானோ, புதுப்பேட்டை ரோட்டில் இறங்கு அப்படின்னா. புதுப்பேட்டில் இறங்கும்போது நேராக கொண்டு போய் இந்தியன் பேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிட்டான். 2-3 மணி நேரம் உட்காந்துருக்கிறேன். 2:45 மணிக்கு என்னை வந்து அப்புறம் என்ன எங்கள் அப்பா திட்டுறா, அப்படியே நிலத்துக்கு போனான்ட்டு பள்ளிக்கு மாடல் கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு சொன்னான் என் பையன் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட. அப்புறம் அவர் வந்துட்டு அப்பாவுக்கு சாப்பிட போட்டியாங்க. இல்லைண்ணா கொண்டு சாப்பிட வை. சாப்பிட வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்தாங்க. பேங்க்கு இன்னொரு பேங்க்கு நாங்கள் அங்கே தான் அப்படின்ட்டு இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. இது பேங்க்குன்னு எங்களுக்கு சொன்னாங்க.
இது பேங்க்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட கையெழுத்து போட சொன்னாங்களா?
இங்க எங்க அப்பா வந்து படிப்பறிவு தெரியாது சார்,
படிக்க தெரியாது.
படிக்க தெரியாது, எழுத தெரியாது,
படிச்சது தெரியாது. அதனால இதுவே வந்து பேங்க்குன்னு சொல்லி தான் கூட்டின்னு வந்திருக்காங்க. பேங்க்குன்னு கூட்டின்னு வந்து எதுவுமே கேட்கல. இங்க கூட ரெஜிஸ்டர் ஆபீஸ்ன்னு அவருக்கு தெரியாது. இது பேங்க்குன்னு சொல்லி கூட்டின்னு வந்து கையெழுத்து மட்டும் போடுங்க, கையெழுத்து கூட போடல.
எங்களுக்கே தெரியாது. ரிஜிஸ்டர் ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தெரியாது எங்களுக்கு.
அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, போட்டோ எடுத்திருக்காங்க. போட்டோ எடுத்துட்டு அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நீங்க வெளியே போங்க அப்படின்ட்டு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்க மறுநாள் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்களை கூட்டு போனாங்க, இந்த மாதிரி கையெழுத்து வாங்கினாங்க, எங்களுக்கு எந்த டீட் எதுவுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் அப்பாவை கூட்டின்னு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, சரி எதுக்கும் டவுட் வந்து இது வக்கீல்கிட்ட போகும்போது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு டவுட் மூலியமா போய் கேட்கும்போது ஈஸி எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஈஸி எடுத்து பார்த்ததுல தான் தெரியுது இந்த மாதிரி அனுமன் அப்படின்னு பேர்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்குது.
அப்புறமா கூட்டின்னு வந்து இங்கே வந்து தடை மனு கொடுத்தாக்கா நாங்கள் அப்புறம் அப்பா வரல, அப்பா கொடுத்து நீங்கள் போங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்பா வந்து. அப்புறம் நாங்கள் வந்து பெண்கள் மூணு பொண்ணுங்க வந்து எடுத்துன்னு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தடை மனு கொடுத்துருந்தோம் சார். தடை மனு கொடுத்தாக்கா மேம் வந்து என்ன சொன்னாங்க, அலட்சியமா எங்க வந்து சரி நான் பார்க்குறேன், உங்கள் அப்பா தான் வந்து விபூஷணன்றது தானே உங்கள் அப்பா வந்து கொடுத்துருக்காரு, நீங்கள் எதுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை எங்களுக்கு வந்து அப்பா வந்து படிப்பறிவு தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாது, நாங்கள் வந்து தடை மனு கொடுத்துருக்கோம் கொடுத்துன்னு அலட்சியமாக சொல்லிட்டாங்க.
தடைமனு கொடுத்துருக்காங்க, இதுக்கான ரிசிப்ட் தடைமனு கொடுத்துருக்காங்க 12ல ரிசிப்ட்.
அந்த தடை மனு கூட கையில் வாங்கி பார்க்கல மேம் வந்து. அவங்க பேர் சர்மிளா மேடம் வந்து
அது வழக்கு ஒன்று போட்டிருக்கோம், சிஎஸ்ஆர் ஒன்று போட்டிருக்கோம். அன்னைக்கே 12 இங்கே கொடுத்துட்டு உடனே சிஎஸ்ஆர் போட்டிருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு.
சரி, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போ?
எங்களுக்கு
அதே போல
இது
வந்து அந்த போலி பத்திரத்தை வந்து ரத்து செய்யணும்.
நாங்க வந்து சார் இது போல தெரிய வந்துட்டு 19ஆம் தேதி வந்துட்டு மறுபடியும் மனு வந்துட்டு எங்க அப்பா பேர்ல வந்துட்டு இது போல எங்க அண்ணன் பண்ணியிருக்கான், போலியே பண்ணியிருக்கான். 19ஆம் தேதி நாங்க எடுத்துட்டு மனு வந்துட்டு எத்தனை மணி 1:50க்கு எடுத்துட்டு வந்து மனு கொடுக்குறோம். எங்களுக்கு தெரியாம, பொட்டை பசங்களுக்கு தெரியாம மறுபடியும் எல்லாரும் இது பண்ணி இது போல போலியா ஆவணம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. எங்க அண்ணா வந்துட்டு எங்க 3 பேர் வாரிசெல்லாம் விட்டுட்டு பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்கும் போது மேடத்திட்ட எடுத்துட்டு வந்து இதை கொடு, உங்க அப்பா தான் விபூஷணன் கொடுத்தாச்சே, நீங்க எதுக்கு தரீங்க, ஒரு அலட்சியமா சொன்னாங்க.
தடை மனு கொடுத்த பிறகு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்கலைங்க சார், ரெஸ்பான்ஸே இல்லை.
கொடுத்தாச்சு, நீங்க எதுக்கு தரீங்க, நீங்க எங்க பாக்கணுமோ அங்க பாத்துக்கணும்னு சொல்றாங்க.
நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
19ஆம் தேதி 1:50க்கு டைம். அதையும் மீறி என்ன பண்ண போஸ்டர் மூலியமா கொடுத்துட்டோம். அப்புறம் இங்க மனு கொடுக்காம போஸ்டர் மூலியமா அனுப்பிச்சு விட்டோம்.
சரிங்க.
தாலுகா ஸ்டேஷனுக்கும் கொடுத்துருக்கோம். இதை வந்து தடை பண்ணணும், ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கேயும் கொடுத்தாச்சு, கொடுத்துருக்கோம்.
தாலுகா ஸ்டேஷன்ல கொடுத்து மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எஸ்பி ஆபீஸ்லயும் போய் மனு கொடுத்துருந்தோம், அதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
எஸ்பி ஆபீஸ்க்கும் கொடுத்துருக்கோம்.
அப்போ நாங்கெல்லாம் வாழ்வாதாரம் தேடி நாங்க எங்க சார் போறது?
இது
படிப்பறிவு இல்லாம இருக்காங்க, அவங்கெல்லாம் எங்க போவாங்க சார்? இப்போ படிப்பறிவு இல்லாத நாங்களே இங்கதான்
சரி மேடம், இப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே உட்காந்து?
எங்களுக்கு வந்து ரத்து செய்யணும். இவங்க பேர்ல அவன் அனுமன்ற பேர்ல இருக்கிறது வந்து ரத்து செய்யணும்.
அதையும் மீறி சார், அதை ஒண்ணு சார், இது வரைக்கும் எங்க அப்பாவுக்கு தெரியாம போலி ஆவணமா தயாரிச்சு
அது வரைக்கும் நாங்க இங்கதான் போராட்டம் பண்ணுவோம்.
போலியான பத்திரம் 9ஆம் தேதி
இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து படிப்பறிவு சுத்தமா தெரியாது. ஒரு எழுத்துல கையெழுத்து மட்டும்தான் போடுவாரு, ஒரு வெளி உலகமே தெரியாது என்னன்னு சொல்லிட்டு.
சுத்தமா தெரியும். இதுதான் ஆபீஸ், இது வந்து ஆபீஸ் தான் சொல்லியிருக்காங்க,
பேங்க்குன்னு சொன்னாங்க என்ன
பேங்க்ல 3 ஹவர்ஸ் இந்தியன் பேங்க்ஸ்ல உட்கார வச்சிருக்காங்க.
பேங்க்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்காங்க, இங்க வந்து கையெழுத்து போட்டாதான்
இந்தியன் பேங்க்கில்
லோனுன்னு சொல்லிட்டு மேடம், இது போல கோழி பண்ணேன்னு சொல்லிட்டு மேடம் அங்க
பாருங்க, கோழி
என்ன போட்டோ அங்கே வந்து எடுத்துன்னு
ஊர்ல போட்டோ
பண்ணன்னு சொல்லி தான் வந்து
வந்தாங்க.
எடுத்து
போட்டோவே எடுத்திருக்காங்க.
அது பண்ணது வந்து மேனேஜர்னு சொன்னாங்க எனக்கு. என்ன போட்டோ எடுத்து எங்கள்
இவங்க பையனே மேடம், அவர் பையன்
எங்க அண்ணாவே.
பையன், இவன் பையன்
தான் கோழி பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணதுல இங்க பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ல இவர் சைனே கிடையாது. இது மட்டும் தான் அவரோட சைன். கோழி பண்ணைக்கு இங்க மேனேஜர் இருக்காரு வாங்க அப்படின்னு சொல்லி 3 ஹவரா இந்தியன்
டீட்டெயில் சொல்லணும். அது வெஸ்ட்
இங்கே யாருமே என்ன ஏதுன்னு கேட்கல, இதில் ஒருத்தர் கூட கேட்கல.
பேங்க்ல உட்கார வச்சு இவங்க யாருமே கேட்கல.
ரீசார்ஜ்ல
இவரு பையனே இல்ல மேடம், நீங்க அப்ஜெக்ஷன்
ஆமா
ரெண்டாவது
தெரிவிச்சிருக்கோம்.
இல்ல மேடம், நாங்க மனு
மறுபடியும்
நாங்க என்ன ரிஜிஸ்டர்
கொடுத்துருக்கோம் மேடம். அதுக்கு ரீசன் நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம்.
ஆன உடனே நாங்கள் வந்து டாக்குமெண்ட் நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தடைமனு கொடுத்துருக்கோம். அந்த தடைமனுக்கு இவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ணணும், அதுதான் முறை. அந்த விசாரணை இல்லை. இவர் ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட்டுக்கு அப்புறமா இப்போ ரீசனாக 28ல் பேங்க்குக்கு டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நாங்க பண்ண மாட்டோம், அந்த எதுவுமே அடுத்தது அடுத்தது பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க மேடம்.
எம்ஓடி பண்ணியிருக்காங்க.
நாங்க வந்து கொடுத்த பிறகு
9,50,000 இந்தியன் நிலுவையில் இருக்கும்போது சிஎஸ்ஆர் போட்டிருக்கோம் நம்ம ஸ்டேஷன் தாலுக்காவில்.
இந்தியன் பேங்க்
முறையா நீங்க மனு கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
அது அங்கேயும் கேட்டு பார்த்துட்டோம் மேடம். இங்கே கொடுத்துருக்கோம். நம்ம சதீஷ் சார் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சிஎஸ்ஆர் சதீஷ் சார் தாலுக்கா அவர்கிட்ட போட்டு சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கோம். பட் அவர் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து கேட்டிருக்கோம், உள்ள அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கேன், எந்த ரிசல்ட்டும் எங்களுக்கு கொடுக்கல சார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா கையெழுத்து நிபுணருக்கு அனுப்புங்க, அனுப்பி எனக்கு ரிசல்ட் கொடுங்க நான் கேட்குறேன்.
வக்கீல் சார், வக்கீல் சார்.
அந்த பக்கம் போயிடும்.
யாருக்கிட்ட சார்? இன்டர்வியூ மாதிரி கொடுக்க வேண்டாம்னு.
இன்டர்வியூ எல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். ஜஸ்ட் அவங்ககிட்ட பேசுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட என்ன உங்க ஸ்டாண்ட் என்னங்கிறத சொல்லணும் இல்லையா? எல்லா மக்களுமே நம்ம பதிலளிக்க கடமைப்பட்டவர்கள் பாருங்க.
சரிங்க மேடம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க மேடம். உங்க தடை மனு நீங்க எந்திரிங்க ஐயா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க தான் ஐயா உள்ள வந்து பத்திரம் பண்ணி கொடுத்தீங்க. டாக்குமெண்ட் பண்ண பிறகு அதை ரத்து பண்றத எங்களுக்கு அதிகாரம் இல்ல, சரிங்களா?
அவங்க போலி பண்ணிக்க இது பேங்க்குன்னு தான் என்ன கூப்பிட்டு வந்தாங்க.
கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க தான் சொன்னோம்.
எனக்கு தெரியாது, யாரும் கேட்கவும் இல்லை உள்ள என்ன ஏன்னு கேட்கவும் இல்லை.
ஐயா ஐயா பதில் இதுதாங்க ஐயா. நீங்க தான் வந்தீங்க, நீங்க தான் பத்திரம் பண்ணீங்க.
நான் பத்திரம் பண்ணது என் கண்ணுல காமிக்கலையே, என் கண்ணுல காமிக்கலையே.
உங்களுக்கு ரத்து பண்ணோம்னா நீங்க தான் என் கையெழுத்து உள்ளெல்லாம் போட்டிருக்கீங்க.
கையெழுத்து மட்டும் பேங்க்குன்ட்டு போலி பண்ணிட்டேன் எனக்கு இது.
கையெழுத்து போட்டாங்க மேம். அது என்ன ரீசன்னு நீங்க கேட்டீங்களா?
அம்மா எங்களுக்கு அதிகாரம் இல்லம்மா, நீங்க கோர்ட்டுக்கு தான் பார்க்கணும்மா.
அவருக்கு படிப்பறிவே தெரியாது. இருங்க, அதிகாரம் இல்ல தெரியும்.
நாங்க ரிப்ளையும் கொடுத்துட்டோம்.
அப்ப நீங்க கையெழுத்து வாங்குனீங்கல்ல, போட்டோ எடுத்தீங்களா, அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா?
மேடம் ஒன் செகண்ட் மேடம், நானே வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கேன், ஓகேங்களா?
ஆபீஸ்ல வந்து கையெழுத்து போட்டாங்கல்லங்க, போட்டோ எடுத்தீங்கல்ல.
கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? நான் கேட்டிருக்கேன் இல்லை கூட வந்து சார் நீங்கள் அட்வொகேட்டான்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்,
நான் அட்வொகேட் தான் மேடம். நீங்கள் மேற்கொண்டு ஓகே இந்த பத்து இல்லை மேடம், ஒன் செகண்ட்.
கோர்ட்டுக்கு தான் போக சொன்னோம் சார். நாங்க அப்பயுமே சார் தான் சொன்னோம்.
உங்ககிட்ட தடை மனு கொடுத்தா தடை மனுக்கு என்ன மேடம்?
ரிப்ளை கொடுத்துருக்கோம் சார். அவருக்கு கோர்ட்டுக்கு போக சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்கோம், காப்பி கொடுத்துருக்கோம்.
தடை மனு கொடுத்துட்டாலே நல்லா தெரிஞ்சு.
அப்படி எல்லாம் கிடையாது சார்.
ஒன் செகண்ட் மேடம், தடை மனு
உங்க சைட்ல என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போயிடுங்க.
சொத்து, ஒரு நிமிஷம், சொத்து எழுதி கொடுத்துட்ட பிறகு நான் எழுதி கொடுக்கலன்னு தடைமனு கொடுத்தா அக்செப்ட் பண்ண முடியாது.
தடை
ரூல்ஸ்ல இடம் இல்ல, அப்படி எல்லாம் ரூல்ஸ் இல்ல சார்.
டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடாது மேடம்.
நீங்க யாருனாலும் விசாரிச்சுக்கோங்க, சரிங்களா?
நீங்க அதை பாத்துக்கிறோம்னு சொன்னீங்கல்ல மேடம்.
எம்ஓடி one second madam.
பாருங்க சார், கோர்ட்டுக்கு தான் சார் பார்க்கணும்.
சரிங்க மேடம், உங்க ஸ்டாண்ட் நீங்க சொல்லிட்டீங்கன்னா கிளம்புங்க.
இது சொல்றேன்.
இப்ப என்ன சொன்னாருப்பா?
அதிகாரம் அவங்க பண்ணதை அவங்களே வந்து ரத்து பண்ண முடியாதுங்க. ஒரு நிமிஷம் சொல்ல, ஒரு நிமிஷம் சொல்ல கேட்டுங்க.
ரத்து பண்ண முடியாது.
நான் அவங்க பண்ண தவறு, அந்த அம்மா என்னட்டாங்க, நான் பண்ணது சரிதான்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அடுத்த கட்டமா வந்து நீங்க மாவட்ட பதிவாளரை போயிட்டு அப்பீல் பண்ணுங்க. அவருக்கு அடுத்து டிஏஜி ரிஜிஸ்ட்ரேஷன்ங்கிறாங்க. அவங்க நாங்கெல்லாம் போய் பெட்டிஷன் கொடுங்க, சரிங்களா?
எல்லாம் எல்லா
அது அடுத்த கட்டம் அதுதான். சரிதானா? அந்த அம்மா ரைட்டுங்க.
எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டாங்க.
அந்த அம்மா என்னட்டாங்க, நான் பண்ணது சரின்னு சொல்லிட்டாங்க, சரிதானே? இப்போ அடுத்த கட்ட ஆப்ஷன் உங்களுக்கு மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் சாரி டிஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன் பாருங்க. அடுத்த கட்டம் அவர் என்ன நடவடிக்கை சொல்லிட்டு பாருங்க. அவங்க நீங்க பண்ணீங்க, உங்களுக்கு முறைப்படி பதில் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல இந்த ஆஃபீஸுங்கிறது உங்களை ரைட்டு.
தடங்கள்
இதுக்கு மேல இந்த ஆஃபீஸுங்கிறது உங்க தனி உங்க ஒருத்தருக்காக மட்டும் இல்லை, எல்லா பொதுமக்களுக்குமானது, சரிதானே? ஸோ மற்ற மக்கள் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதை நீங்க வந்து அரசு வந்து தடை பண்ணக்கூடாது, இடையூறு இருக்கக்கூடாது, சரிங்களா? நீங்க போய் உங்க வழக்கறிஞர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு போயிட்டு ஒன்று லீகலாக கோர்ட்டுக்கு போகலாம். அடுத்து மாவட்ட பதிவாளர் டிஐஜி போயிட்டு அங்கே தீர்வு காண பாருங்க, சரிதானே? வாழ்க்கை போயிட்டு வாங்க.
இது என்ன நான் போய் தடை மனு கொடுத்தேன்.
சொல்லுங்க. ம்.
கொடுத்துட்டு நான் மறுநாள் கொண்டாடி மறு சண்டை கொடுத்துட்டு மறுபடியும் பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதாவதுங்க, நீங்க என்னெல்லாம் லீகலாக அந்த அம்மா கிட்ட
நான் கொடுக்க மாட்டேங்க, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க சார். இதாங்க, அந்த அம்மா பண்ண தவிர, அந்த அம்மா பண்ண தவிர நீங்க வந்து அடுத்து நான் ஒரு
அந்த மேடமே இனிமேல் தர மாட்டேன், நீங்க கொடுத்துட்டு நாங்க மனு 19ஆம் தேதி கொடுக்கும் போது கொடுத்து நான் கொடுத்தாச்சு, நீங்க எதுக்கு எடுத்துட்டு வரீங்க?
இங்க பாருமா, இந்த அம்மா ஒரு தவறு பண்ணிச்சுன்னா அதை விசாரிக்க நான் இருக்கிறேன்மா, சரிதானே? நீங்க சொல்றீங்க இல்லையா?
அந்த மேடம் அப்படியே அலட்சியமா ரிட்டர்ன் அந்த
ஒரு கேளு, ஒரு உங்களை மாதிரி பல பேர் பத்திரப்பதிவு பண்ணுறாங்க, அவங்களுடைய பணியை வந்து தடை பண்ணக்கூடாது, சரிதானே?
அவங்க இனிமேல் நாங்க எதுவுமே
எல்லாருமே வாப்பா
அவங்களுக்கே தெரியாது சார்.
பத்திரப்பதிவு பண்ண மாட்டோம்.
என் கையில இருக்கும்போது
பேங்க்குக்கு எப்படி எழுதி கொடுத்தாங்க தெரிஞ்சியும் போலியான்னு
முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சு
முடிஞ்சு போச்சுங்கம்மா.
சொல்லியாச்சு சார்.
போச்சு. திருப்பி
எங்கிட்ட இந்த வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
மறுபடியும் பேங்க்குக்கு எப்படி அப்ளை பண்ண என்ன நிச்சயம் சார்?
ரைட்டு, கேளுமா, அந்த அம்மா பண்ண சரியா தப்பான்னு முடிவு பண்ண அதிகாரம் எனக்கு ஏதாவது இருக்கா? அந்த ஆஃபீஸில் தான், சரி, நம்ம அவங்க ஆஃபீஸில் தான். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் மனு கொடுத்து அதை ஆகிறத பாருங்க, பார்க்கலாம், சரியா?
மருமகன் வந்து வாரம் வாரம் ஆள் வந்து மிரட்டுறாங்க. எங்க ரெண்டு
ஆன்லைன் வந்துட்டு அவங்க ஃபோர்ஜரியே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது முறை ஃபர்ஸ்ட் முறை தெரிஞ்சிச்சு அப்பா வந்துட்டு கையெழுத்தே போட கிடையாது.
இந்த பாருமா, சம்மந்தப்பட்ட அந்த அம்மா வந்தாங்க, பதில் சொன்னாங்க, போயிட்டாங்க. நாங்கள் அதிக நேரம் பேசிட்டுக்கிறோம், சரிதானம்மா? நான் என்ன சொல்றேன், கிளம்புங்க பாருங்க, அடுத்த கட்ட பாருங்க, வாழ்க்கை வளமுடன் பாருங்க. Thank you.
வா வா.